கோலம் போகிறது விஷயமா எங்கெங்கயோ போனோம் எங்கெங்கேயோ போய் எங்களுடைய பிரச்சனையை சொன்னால் எங்களுக்கு எங்கேயுமே ஒரு நியாயமே கிடைக்கல இப்போ நாங்கள் வந்து இந்து முன்னணி கிட்ட மனு கொடுத்துருக்குறோம் எங்களுக்கு இது கோலம் போகிறதுக்கு உரிமை வேணும் தண்ணி தெளித்து கோலம் போகிறதுக்கு எனக்கு உரிமை வேணும் இது போய் எனக்கு என் முடிவு சொல்லுங்கள் எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் சார் சார் எனக்கு எப்படியாச்சும் எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க என்னால் முடியல தினம் தினம் நான் தண்ணி தெளிக்கிறதுலேருந்து கோலம் போடுற வரைக்கும் ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணு இப்படி பார்க்குறாங்களே எந்த விதத்தில் இது நியாயம் எனக்கு உடம்பெல்லாம் கூசி போகுது அசிங்கமாகக்குது இன்னைக்கு வீடியோ வேறு எடுத்துட்டாங்க சார் எப்படி சார் நான் இந்த போய் எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வராங்க இந்த வீட்டில் நான் ஒருத்தி எப்படி சார் இருக்கிறது ஒரு பொண்ணுக்கு என்ன சார் பாதுகாப்பு இருக்குது எனக்கு கேவலமாக இருக்குது சார் தினமும் வந்து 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 நான் கோலம் போடும்போதெல்லாம் தண்ணி தெளிக்கிறதுலேருந்து என்னை நின்று பார்க்குறாங்க சார் நான் ஏற்கனவே நிறைய பேர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட எனக்கு ஒரு முடிவு கிடைக்காதுக்குது சார் எனக்கு இந்த இந்து முன்னணி முழு இந்து முன்னணி கிட்ட நான் மனு கொடுக்குறேன் எனக்கு இப்படியாவது நீங்கள் ஒரு நல்ல முடிவு சொன்னீங்கன்னா நல்லா சார் உங்களை கையெடுத்து வேண்டி கேட்டுக்கிறேன் நான் என்னால் தண்ணி தெளித்து கோலம் போடுறதுக்கு உரிமை எனக்கு வேணும் சார்